இந்த உடல் உயிர் அப்படிங்கிற பெரிய தத்துவம் வியப்புக்குரியது. இப்போ நீங்கள் இறை வழிபாட்டில் ஈடுபடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இரண்டையுமே பேணி காக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். உயிர் அரும்பெரும் ஆற்றல், அதன் மூலமாகத்தான் அறிவு தெளிவு பெறுகிறது அப்படின்னா உண்மைதான், இல்லைன்னா இல்லை. அதற்காக உடலை பராமரிக்காமல் விட்டுவிட்டால், அதை பேணி பாதுகாக்காமல் விட்டுவிட்டால் பிரயோஜனமே இல்லை அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உடல் ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். உயிரில்லாத உடல், உயிரில்லாமல் போன உடல் மதிப்பு கிடையாது. உடலோடு கூடாத உயிர், அதற்கும் மதிப்பு கிடையாது. மதிப்பு கிடையாது அப்படின்னா இறைவனை உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு கிடைப்பது இல்லை. இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்த பின்பு இந்த உடலானது சவமாகிறது. அதை பல சடங்குகளுக்கு உட்படுத்தி அழித்து விடுகிறார்கள் அல்லது அதுவே அழிந்து போகிறது. உடல் கிடைக்காத உயிரானது வாய்ப்பை பெறாமலே இருந்து கொண்டிருக்கிறது. எந்த வாய்ப்பை? இறைவனை உணர்வதற்கான வாய்ப்பை. நம்முள்ளே இருக்கின்ற இந்த உயிரானது இந்த உடலை அடைந்திருக்கிறது அப்படிங்கும் போது கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பு கிடைத்து விட்டது. இறைவனை பற்றி அறிந்து கொள்வதற்கும் இறைவனை உணர்ந்து கொள்வதற்குமான வாய்ப்பு நமக்கு இந்த ஜென்மத்திலே கிடைத்திருக்கிறது. அப்போ நம்ம இறைவனை உணர அல்லது இறைவனை தேட ஆரம்பிக்கின்றோம் அப்படின்னா அது மிகையாகாது, அது நல்ல விஷயம். இப்போ உடலானது ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறது. நம்ம எந்த வேலை செஞ்சாலும் சரி, உடற்பயிற்சி செய்கிறோம் செய்யலை, யோகா செய்கிறோம் செய்யலை, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அது நல்ல வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். உள்ளே இருக்கிற அந்த உறுப்புகள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் நன்கு வேலை செய்யும். அதற்கு பிறகு நம்ம சரியாக பராமரிக்கவில்லை, உடற்பயிற்சி செய்யவில்லை, யோகா செய்யவில்லை, அல்லது அதீத உணவுகள் அதை உடல் தாங்கக்கூடிய அளவுக்கு மேலே நம்ம எடுத்துக்கிட்டு இருந்திருக்கோம் அப்படின்னா அதோட செரிமானத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளாக உபாதைகளை ஏற்படுத்துகிறது. அப்படிங்கும்போது மனம் ஒன்றாது. நீங்கள் தியானத்தில் ஈடுபடணும்னு நினச்சாலும் சரி, தவத்தில் ஈடுபடணும்னு நினச்சாலும் சரி, அப்போ அந்த மனம் ஒன்றி நம்மால் செயல்பட முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையானது நடைபெறுகிறது அப்படிங்கும் போது யோசிச்சு பாருங்க, இவ்வளவு அரும்பிறவி கிடைத்தாலும் அது பயனற்றதாக போய்விடுகிறது. தியானத்திலே அமரும் பொழுது வேறு ஏதேனும் உடல் பிரச்சனைகள் அதிகரிக்கிறது அப்படிங்கும்போது நம்மால் அதில் கவனத்தை செலுத்த முடியாது. அதையும் மீறி கவனம் செலுத்துகிறோம் என்றால் ரொம்ப நேரத்துக்கு அதில் அமர்ந்திருக்க முடியாது. அப்போ உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். திருமந்திரத்திலையும் ஐயா அதை தான் குறிப்பிடுவார். உடலும் முக்கியம், உயிரும் முக்கியம். அதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உடலை பேணி காக்கும் வகையிலே உயிரானது வளரும். எப்பொழுது உடல் அழிகிறதோ அப்போதே உயிரும் பிரிந்து விடுகிறது. அதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ ஆரோக்கியம் என்பது இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு அவசியம் தேவைப்படுகிறது. அதிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும். உடலுக்கு ஏற்ற உணவுகளை எடுத்துக்கொள்வதும் முறையான பயிற்சிகளை செய்வதும் உடலை பேணி காக்கும் பொழுது உள்ளே இருக்கின்ற உயிரையும் பேணி காக்கின்றோம் என்பது பொருளாகும்.
இரண்டும் இணைந்து செயல்படுகிறது அப்படிங்கும் போதுதான் அது கண்டிப்பாக ஒரு பெருநிலையை அடைவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். உடல் அமைதியாக இருக்கிறது, உடல் அமைதியாகனா நல்ல ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கும் போது மனது ஒருநிலைப்படுத்துவதற்கு அது உதவுகிறது. எந்த உபாதைகளும் இல்லாத போது இயல்பாகவே அது ஒருநிலைப்படுவதற்கு உதவும். இந்த இடத்துல நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தணும் மனசை ஒருநிலைப்படுத்தணும்னு நினைக்கிறோம். ஆனால் உடல் அதற்கு ஒத்துழைக்கலைன்னா வீணாக போயிடும். அதனால தான் அடியேன் குறிப்பிட்டு சொல்வது மட்டுமல்லாமல் ஐயா கூறுவதிலிருந்தும் திருமூலர் ஐயா கூறுவதிலிருந்தும் நாம் எடுத்துக்கொண்டோமையானால் முறையான பயிற்சிகளின் மூலமாக உடலை பராமரித்து வரும் பொழுது எல்லா விதமான யோகங்களும் பயிற்சிகளும் செய்யும் பொழுது நம் உடல் பக்குவப்படும், அதற்கேற்றாற் போல மனமும் பக்குவப்படும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதே போல தான் இந்த புற பொருட்களை சேர்த்து கொண்டே போகிறோம் அப்படின்னா, புறப்பொருள்னா நம்ம பார்க்கறதெல்லாமே நமக்கு பிடிக்கும். இந்த ஐம்புலன்க புலன்கள் எப்படின்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அறிவு, பார்க்கறது, கேட்கறது, சுவைக்கிறது, உணர்றது, இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு உணர்வை ஏற்படுத்தக்கூடியது. இப்போ இந்த கண்ணு பார்க்குது அப்படின்னா அது மேலே அந்த உயிரானது பொருந்துகிறது அப்படிங்கும் போது அதில் ஒரு ஆசை வந்துருச்சு அப்படின்னா அதை அடைந்தே தீர வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் வரும். நம்மும் அதை அடைந்து விடுவோம்னே வச்சுக்குங்க. ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம், அதை நாம் வாங்கியே விடுகின்றோம் அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே அதோடு அந்த ஆசை நின்றுவிட போகிறதா அப்படின்னா கண்டிப்பாக நிற்க போகிறது இல்லை. அது தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே தான் இருக்க போகிறது. பென்சில் வாங்கணும்னு ஆசைப்பட்டோம், வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் பேனா வாங்கணும்னு ஆசைப்படுவோம், அதையும் வாங்குறதுக்கு போராடுவோம். இன்னும் கொஞ்சம் விலை உயர்ந்த பேனா வாங்கணும்னு ஆசைப்படுவோம், அதையும் வாங்குவோம். அது மாதிரி ஒவ்வொரு பொருட்களிலுமே வாங்கும்போது அதையோடு அந்த ஆசை நின்று விடுகிறதானா கண்டிப்பாக நிற்கிறது இல்லை, அது பெருகி கொண்டே இருக்கிறது. உதாரணத்திற்கு தான் இது சொல்லப்பட்டது. இதை வாழ்க்கையில் நீங்கள் பொருத்தி பாருங்கள். எந்த இடத்துலையுமே நம்ம ஆசை ஒரு இடத்துல நின்று விடுகிறதா அப்படின்னா கட்டாயமாக நிற்கிறது இல்லை, அது தொடர்ந்து போயிட்டே இருக்கு. அப்போ இந்த புறப்பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது வெளியிருந்து நிறைய பொருட்களை அடைந்து விட வேண்டும் என்ற எண்ணம் மனதிற்குள்ளே வரும் பொழுது அங்கே ஆன்மீகம் அப்படிங்கிறது மேலோங்கி நிற்பது இல்லை, இறை நாட்டம் அப்படிங்கிறது மேலோங்கி நிற்பது இல்லை. இந்த பொருட்பொருட்களிலிருந்தெல்லாம் நம்மை அப்படியே விடுபடுத்தி கொள்ள கொள்ள கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து விடுபட்டு நம்ம தனித்து நிற்க நிற்கத்தான் நமக்கு அந்த ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை, எந்த சூழ்நிலைனா உள்ளே இருக்கின்ற பரம்பொருளை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த தவிப்பானது ஏற்படும். அந்த தவிப்பை பிடித்து கொண்டு அப்படியே நம்ம முன்னேற முன்னேற தான் நம்ம வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களுமே ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ வாழ்க்கை வந்து கிடைத்திருக்கரிய பொக்கிஷம். ஒரு முறை கிடைத்திருக்கிறது என்றால் கண்டிப்பாக அதை பிடித்து கொண்டு பயணிக்க வேண்டும். அடியேன் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமும் இருக்கிறது. ஒரு அடியார் கேட்ட தவிப்பு அல்லது சந்தேகம் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இத்தனை காலமாக வந்துட்டு சிவபெருமான மனமுருகி வழிபட்டேன் ஐயா, கோயிலே கதின்னு கடந்தேன், எல்லாமே எனக்கு என் அப்பன் தான் இருந்தேன். திடீர்னு எங்கள் வீட்டில் வந்து இனிமேல் நீ கோவிலுக்கு போகக்கூடாது, திருநீர் பூசக்கூடாது, கண்டிகை அணியக்கூடாதுன்னு என்னை பெற்றவங்களே சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தவிப்பு. அவர்களின் தவிப்பிலே அடியேன் கண்டது, இறைவன் நம்மை விட்டு விட்டாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தவிப்பானது அவர்களிடம் இருந்தது. அடியேன் குறிப்பிட வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, அப்பன் என்னைக்கும் நம்மளை விட்டு நீங்கிறது இல்லை. உயிராக நம்முடனே இருக்கிறார், நம்முடன் இரண்டர கலந்திருக்கின்றார். எப்பவுமே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எல்லாத்துக்குமே ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒரு சோதனை என்னும் பேரில் இறைவன் திருவிளையாடலை நிகழ்த்துகிறார். ஐயன் பார்த்தீங்கன்னா அடியார் வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல இந்த திருவிளையாடலை புரிவார். நமது மனமானது எவ்வளவு பக்குவப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியணும் இல்லையா? உண்மையாகவே வந்துட்டு இந்த மாதிரி சோதனைகளின் போது கைவிட்டு விடுகிறார்களா அவர்களுடைய அந்த சிறத்தன்மையை அப்படிங்கிறது பார்க்கறதுக்காக சில திருவிளையாடல்களை நிகழ்த்துகிறார். அது வீட்டில் இருக்க அப்பா அம்மா என்கின்ற சிவம் சக்தியும் சில நேரத்தில் அந்த திருவிளையாடல்களை புரிவார்கள். கோயிலுக்கு போகாத, மீறி நம்ம போறோங்கிறது வேற, இருந்தாலும் தாய் தந்தையர் வார்த்தையை நம்ம மதிக்கணும் இல்லையா அப்படிங்கிறதும் அந்த இடத்துல வருது. எதற்காக அவர்கள் கூறுகிறார்கள் அப்படிங்கிறது அடுத்த விஷயம். முதல்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கவனிக்கணும். திருநீரை பூசாத, கோயிலுக்கு போகாத, கண்டிகை அணியாத அப்படிங்கும் போது நம்மளால் அதையும் விட முடியாது, இவர்கள் பேச்சையும் மீற முடியாது. அப்ப அந்த திருவிளையாடல் அப்படிங்கிறது எப்படி அமைந்து விடுகிறது என்றால், நம்ம இந்த பக்தி செலுத்தினோம் அல்லவா, ஆலயத்திற்கு சென்று இந்த மாதிரி ஒரு ஒரு அதீத பக்தி, அந்த இடத்துல அளவிட முடியாத பக்தியை செலுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கும் போது தான் அந்த அழுகையுடன் கூடிய அந்த தவிப்பானது வெளிப்படுகிறது. என்னால் போக முடியாதா, ஏன் என்ன அப்பன் கைவிட்டுட்டார் அப்படிங்கிற இந்த வார்த்தைகள் எல்லாம் வருவதற்கு காரணம் அந்த அளவுக்கு இறைவனை நேசித்திருக்கிறார்கள், சிவபெருமானை நேசித்திருக்கிறார்கள் என்பது பொருள் அந்த இடத்துல. இதை பெற்றோர்கள் புரிந்து கொண்டாலும் அவர்களுடைய கால சூழ்நிலை இறைவன் அவர்களை அவ்வாறு பேச வைக்கின்றார் அப்படிங்கும் போது அவர்களையும் தவறு கூற முடியாது. சரி, இதில் என்ன உட்பொருள் அப்படிங்கிறத நம்ம ஆராய வேண்டும். ஆராய்ந்தறிதல், ஐம்புலன்களின் வாயிலாக நமக்கு கிடைக்கின்ற எல்லா உணர்வுகளிலேயும் ஆராய்ந்தறிவதுதான் ஆறாவது அறிவு அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப அதுல உள்ள உண்மை பொருள் யாது? இத்தனை நாள் கோயிலுக்கு போனோம், கோவிலில் வந்துட்டு எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செஞ்சோம், உளவார பணிகள் எல்லாம் செஞ்சோம், இறைவன் மீது பாடல் பாடினோம், இறைவன் நாமத்தை ஜபித்தோம், நம்ம மனது ஓரளவுக்கு பக்குவப்பட்டு விட்டது. ஆனா புறத்தே இறைவனை தேடினோமே தவிர உள்ளத்தில் இறைவனை கண்டோமா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. இப்பொழுது இறைவன் கொடுத்திருக்கின்ற கட்டளை யாது என்றால், நீ பூசாதே, கண்டிகை அணியாதே, ஆலயத்திற்கு வராதே அப்படின்னா சிவபக்தியை விட்டுவிடு என்பதல்ல. அதற்கப்புறம் நீ சிவபக்தியை எப்படி கொண்டு போக போகின்றாய் என்பதுதான் அந்த இடத்தில் கேள்வியாக இருக்கும். சிவபக்தி என்பது கண்ணால் கண்டு, காதால் கேட்டு, வாயால் பாடி இந்த ஐம்புலன்களால் உணர்வது மட்டுமல்ல, ஐம்புலன்களையும் ஒடுக்கி மனதிலே கோவில் எழுப்பி மனதிற்குள் இறைவனை அமர வைத்து அவ்விடத்திலே நாம் நாம ஜபம் செய்து ஐயனை உருவேற்றி அந்த இடத்தில் கோவில் கட்டுகிறீர்கள் என்றால் மனதிலே கோவில் கட்டி அவரை அங்கு தரிசிக்கிறீர்கள் என்றால் அதை விட உயரிய பக்தி எதுவும் இருக்காது என்பது அதன் திருவிளையாடலின் பொருள். அப்ப நம்ம அடுத்த நிலைக்கு செல்கின்றோம் என்பதைத்தான் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமே தவிர, ஐயன் நம்மை ஒதுக்கி வைத்து விட்டாரோ, ஐயன் நம்மை வேண்டாம் என்று சொல்லிவிட்டாரோ அப்படிங்கிறதெல்லாம் அதற்கு பொருள் கிடையாது. இது திருவிளையாடலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நாம் செய்ய வேண்டிய விஷயம், இது தாய் தந்தையர் மட்டுமல்ல, பல விதங்களிலே வரும். கணவனால், மனைவியால், கணவன் வீட்டாரால், மனைவி வீட்டாரால், எப்படியோ இந்த தடைகள், அல்லது நண்பர்களால், எப்படி வேணாலும் அந்த திருவிளையாடல் நமது வாழ்க்கையிலே நிகழும். அதையும் தாண்டி அகவழிபாட்டை நாம் மேற்கொள்கின்றோம் என்றால், அகவழிபாட்டின் மூலம் தினம் தினம் இறைவனை பூஜிக்கின்றோம் என்றால் அது மிகப்பெரிய ஒரு வரமாக இருக்கும். நமக்கு கிடைத்த இந்த வரத்திலே அற்புதமான வரமாக இருக்கும். அதனால மனதை போட்டு எதற்காகவும் குழப்பிக் கொள்ளாதீர்கள்.
சிவபக்தி, சிவன் மீது பக்தி, இதெல்லாம் நம் இரத்தத்தில் கலந்து விட்டவை அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த சிவபக்தியானது நம் பிறவியிலிருந்தே இரத்தத்தில் ஊறி இருக்க வேண்டும். அவ்வாறு ஊறி இருக்கும் போதுதான் ஒரு காலகட்டத்தில் வந்து அது வெளிப்படும். நம்மால் சிவன் மீது வந்து பக்தி செலுத்த முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அவர் நம்மை ஆட்கொள்ளும் அந்த தருணத்திலிருந்து ஐயனை விட்டால் வேறு யாரும் எனக்கு கிடையாது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமானது நமக்கு ஏற்பட்டு விடுகிறது. அது வாழ்க்கையின் கடைசி அந்த நொடி வரை அப்படியே விடா பிடிவாதமாக இருந்து அவர்தான் எல்லாம் என்ற எண்ணத்தோடே இருந்து நமது வாழ்வானது அவருடன் சென்று முடிகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை சந்தர்ப்பங்கள்ல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அந்த பக்தி செலுத்தக்கூடிய வழிகள் வந்துட்டு பிறக்கின்றன. சிவபெருமானின் மீது பக்தி செலுத்துகின்ற அந்த வழிகள் வேணா மாறுமே தவிர அவர் மீது கொண்ட அந்த அன்பு, அந்த பக்தியானது உண்மையானதாக இருக்கும் பட்சத்தில் அது யாவும் ஒன்றே அப்படிங்கிறத அறிந்து கொள்ள வேண்டும். இப்ப நம்ம நெற்றி நிறைய விபூதி பூசுறோம், உருத்ராட்சரம் வந்து கழுத்துல அணியறோம், சிவமந்திரங்களவே சொல்லிக்கிட்டு இருக்கோம். நமக்கு சில அனுபவங்கள் கிடைக்கும். யோகம் செய்கிறவங்களுக்கு சில அனுபவங்கள் கிடைக்கும், பக்தி செலுத்துபவர்களுக்கு சில அனுபவங்கள் கிடைக்கும். இந்த மாதிரி எந்த நெறியில நம்ம சென்றாலும் சிவபக்தியை பொறுத்தளவு கண்டிப்பா ஏதோ ஒரு அனுபவத்தை இறைவன் வந்து உங்களுக்குள் கொடுத்து கொண்டே இருப்பார். அது எதற்காக அப்படின்னா, நம்ம சரியான வழியில தான் போறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்த படிநிலையை நம்ம வந்து தேட ஆரம்பிக்கணும், அதை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இறைவன் பல நேரங்களில் வந்துட்டு புது புது அனுபவங்களை நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பார்.
அப்படி கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுது நாம் பிறரிடம் பகிர்ந்து கொள்ளலாமா அல்லது பகிர்ந்து கொள்ளும் பொழுது அதனால் என்ன விளைய போகிறது அப்படிங்கிறதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப சில இடங்கள்ல சில தருணங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொண்ட பக்தியை நம் சக நண்பர்களோ அல்லது வீட்டில் உள்ளவர்களோ சந்தேகிக்கின்றனர். அப்படிங்கும் போது நீ உண்மையாலுமே பக்தி தான் கொண்டிருக்கிறாயா அல்லது பொய் வேடம் பூண்டிருக்கிறாயா அப்படின்னு ஏளனம் நிறைய பேசுவாங்க. இந்த ஏளனம் பேசுறது எல்லாமே நம்ம அந்த நெறியில வந்துட்டு உறுதியா இருக்கமா அப்படின்னு இறைவன் நம்மை சோதிப்பதாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். எக்காரணத்தை கொண்டும் நம்மை ஏளனம் செய்பவர்களை பார்த்து நாம் வெட்கப்பட தேவையில்லை, அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற அவசியமும் நமக்கு இல்லை. நம்ம யாருக்கு உண்மையா இருக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, நம்ம யாருக்கு உண்மையா இருக்கணும்? நப்பனுக்கு உண்மையாக இருக்கணுமே தவிர, அந்த ஈசனுக்கு உண்மையாக இருக்கணும் வேண்டுமே தவிர, அந்த ஈசனுக்கு உண்மையாக இருக்கும் போது நாம் நமக்கு உண்மையாக இருக்கின்றோம் என்று அர்த்தம், அவ்வளவுதான். பிறருக்காக நாம் பக்தி செலுத்துவது இல்லை. நான் சிவன் மீது பக்தி கொண்டால் அக்கம் பக்கத்தினர் ஊரார் எல்லாம் என்னை போற்றுவார்கள், என்னை மதிப்பார்கள், என்னை கையெடுத்து கும்பிடுவார்கள் என்று நான் சிவபெருமானை வழிபடவில்லை. நல்லா தெரிஞ்சுக்குங்க. நம்ம எதுக்காக வழிபடல சிவபெருமான? நம்ம சிவபெருமானை வழிபடுறோம், நெத்தி நிறைய திருநீர் இருக்கு, ருத்ராட்ச மாலை அணிஞ்சிருக்கோம், ருத்ராட்சம் அணிஞ்சிருக்கோம், சிவமந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா என்கிட்ட வந்து எல்லாருமே வந்து என்னை மதிப்பார்கள், என்னை கையெடுத்து கும்பிடுவார்கள், என்னை போற்றுவார்கள் என்பதற்காக நான் சிவன் மீது பக்தி செலுத்தவில்லை. நான் என் அப்பனின் மீது வைத்த உண்மையான அன்பின் காரணமாக பக்தி செலுத்துகின்றேன். என் அப்பன் என்னை ஆட்கொண்டதன் காரணமாக நான் பக்தி செலுத்துகின்றேனே தவிர பிறருக்காக இல்லை. பிறர் ஏளனம் செய்கின்றார்கள், பிறர் கேள்வி எழுப்புகிறார்கள் என்றால் அவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. எனக்கு தெரியும், என்னுள் இருக்கின்ற அந்த சிவத்திற்கு தெரியும், நான் வைத்த பக்தியானது மிக உயர்ந்ததென்று என்னுள் இருக்கின்ற பரமேஸ்வரனுக்கு பரம்பொருளுக்கு தெரியும் பட்சத்தில் நான் யாருக்கு சென்று விளக்க வேண்டும்? என் நிலையை நான் யாருக்கு போய் உறுதியிட்டு சொல்ல வேண்டும்? யாருக்கும் சொல்லணும்னு அவசியம் அல்ல. உண்மையாக இருக்க வேண்டும், உண்மையாக இருத்தல் வேண்டும். நம்முள் இருக்கின்ற இறைவனுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நாம் நமக்கு உண்மையாக இருக்கின்றோம் என்று அர்த்தம். அந்த சிவபக்தி சிவநெறி அப்படிங்கிறது சாதாரணமா வந்துறது கிடையாது. உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த சிவநெறியில வந்துட்டு அவ்வளவு சா சாதாரணமா பயணிக்க முடியாது ஐயனோட அருள் இல்லாம. ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒவ்வொரு சோதனையை கொடுக்கின்றார், ஒவ்வொரு அனுபவத்தை கொடுக்கின்றார். அதன் வாயிலாக பல அனுபவங்கள் பெற்றதன் பயனாக அடுத்தடுத்த நிலையை நோக்கி உங்களுடைய வளர்ச்சியை காட்டிக்கொண்டே இருக்கின்றார்.
பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, இடம் வேண்டுமா, நிலம் வேண்டுமா, இதெல்லாம் எல்லாருமே கேட்கிறது. ஆனா நம்ம என்ன கேட்போம்? ஐயா உன் காலடியில ஒரு இடத்த கொடு அப்படின்னு தான் உண்மையான அடியார்கள் கேட்பது. ஐயா உன்னை அந்த மனதில் தரிசிக்கிற அந்த ஒரு ஒரு வினாடி பொழுது இன்னும் அதை விட குறைவான நேரத்தில் உன்னை பார்த்து விட முடியாதா அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கம், உன்னோடு இரண்டரை கலந்து விட முடியாதா அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கத்தை தவிர சிவனடியார்கள் மனதில் வேறு எதுவும் இல்லை ஐயா. அதனால் அவர்கள் அந்த பக்தியை போய் யாரிடம் நிரூபிக்க வேண்டும்? யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. நான் கொண்ட பக்தி உண்மை என யாருக்கும் நாம் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியமில்லை. என்னுள் எரிகின்ற அந்த தீபம், என்னுள் எரிகின்ற அந்த சுடரானது அந்த சர்வேஸ்வரனின் ரூபமாக இருப்பதை நான் உணர்ந்தால் போதுமே தவிர பிறருக்கு அதை எடுத்துரைத்து நான் கண்டேன் என்று வந்து சொல்லுவது கூட எனக்கு தேவையில்லாத ஒன்றல்லவா? இதைத்தான் அடியார்கள் வந்துட்டு செய்வார்கள். சிவபக்தி அப்படிங்கிறது என்னுள் இருக்கின்ற அந்த அகத்தேடலை தேடி முற்பட்டு அதன் விளைவாக கிடைக்கின்ற பயனை நான் என்ற இந்த ஆத்மா உள்ளூர அனுபவிக்கும் போது, அந்த தரிசனத்தை பெறும்போது கிடைக்கின்ற அனுபவத்திற்கு ஈடு இணை இந்த உலகத்துல அல்லது இந்த பிரபஞ்சத்துல எதுக்குமே வந்துட்டு ஒப்பிட்டு சொல்ல முடியாது அப்படிங்கிறத ஞானிகள் ரொம்ப தெளிவாக நிறைய இடங்கள்ல குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம செய்ய வேண்டியது அல்லது ஆரம்பிக்க வேண்டியதெல்லாம் ஆரம்ப காலகட்ட முயற்சி. அந்த முயற்சியில் பல தோல்விகள் வரலாம், முயற்சிகளில் பல தோல்விகள் வரலாம். ஆனால் முயற்சியே செய்யாமல் இருப்பதுதான் பெரிய தவறாக இருக்கும். ஐயனை வழிபட முற்படுங்கள், மீதி அவர் பார்த்துப்பார். நீ உணரணும்னு முற்பட்டுட்ட, என்னத்தை உணரணும்னு முற்பட்ட? அந்த ஆதியும் அந்தமும் இல்லாதவரை உணர வேண்டும் என்று முற்பட்டு விட்டாய் அப்படிங்கும் போது அடுத்த படிகளை, அடுத்த வழிகளை இறைவனே உனக்கு காண்பிக்கின்றார். எந்நாட்டவர்க்கும் இறைவன், தென்னாடுடைய சிவன் எந்நாட்டவர்க்கும் இறைவன். அப்படிப்பட்ட பெரும் கருணை வாய்ந்தவரை நாம் உணர முற்படுகின்றோம் அப்படிங்கும் போது நீங்க முற்பட்டா போதும், மீதி எல்லா வழிகளையும் இறைவன் காட்டுவார். குருவுக்கு குருவாக இருந்து, தாய்க்கு தாயாக இருந்து, தந்தைக்கு தந்தையாக இருந்து, நண்பனுக்கு நண்பனாக இருந்து உங்களுக்கு என்னென்ன விதத்தில் உங்களுக்கு வந்துட்டு உதவிகளை செய்ய முடியுமோ, வழிகளை காட்ட முடியுமோ, எல்லா விதத்திலும் அந்த பரம்பொருளை அடையக்கூடிய அல்லது உணரக்கூடிய வழிகளை உங்களுக்கு காட்டுவார் எம்பெருமான் ஈசன் அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. பல அடியார் வாழ்க்கையில் வந்துட்டு பல அற்புதங்களை இறைவன் புரிந்திருக்கின்றார். யாருமே வெளியே சொல்றதில்ல, உள்ளூர அனுபவிக்கணும், அந்த சந்தோஷத்தை உள்ளார்ந்து அனுபவிக்கணும். பிறப்பு இறப்பு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு பெரிய கவலை எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கு. ஒரே ஒரு விஷயம், அது எதுவுமே உள்ள இருக்கிறவங்களை பாதிக்காது, உள்ள இருக்கிறவங்களை பாதிக்கவும் கூடாது, அதெல்லாம் இயற்கை.
அந்த தாக்கமானது நம்மை பாதிக்கிறது அப்படின்னா நம்ம இன்னும் பக்குவப்படலை அப்படின்னு அர்த்தம். அதையெல்லாம் தாண்டிய ஒரு அற்புத நிலைக்கு இறைவன் உங்களை இட்டு செல்கிறார் அப்படிங்கும்போது நீங்கள்லாம் மகா பாக்கியசாலிகள். யாரெல்லாம் அந்த நிலைக்கு செல்கிறோமோ அவர்களெல்லாம் மகா பாக்கியசாலிகள், கொடுப்பனைசாலிகள். அந்த இந்த நடக்கிற சம்பவத்துக்கும் எனக்கும் எதுவும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி என்னோட தனக்கு விதிக்கப்பட்ட கர்மாவிலிருந்து விலகாமல் தனக்கு என்ன கடமையோ இந்த உலகத்தில் இறைவன் எதற்காக என்னை அனுப்பினார் அப்படிங்கிறத தெரிந்து கொண்ட அந்த கர்மாவை செயலாற்றிவிட்டு அந்த பற்றுகள் இல்லாமல், பற்றுகள் இல்லைன்னா எல்லாத்தையும் அத்து விட்டுருங்க அப்படிங்கிறது கிடையாது. நடக்கின்ற சம்பவத்திற்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லை. என்னால் தான் நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பொய் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதுதான் பற்றில்லாத நிலை. அந்த நிலையை அடைந்த விட்ட பின்னர் ஒருவருக்கு வேறு எந்த ஒரு பெரிய கொடுப்பனையும் இருக்க போவதில்லை. அது அவ்வளவு சாதாரணமாக வாய்க்க பெறுவதும் இல்லை. வாய்க்க பெற்ற ஒருவருக்கு இறைவனின் கருணையை வந்து என்ன சொல்றது, அப்படியே அந்த கருணையை உணர்ந்து கொள்ள முடியும் அவர்களால். வள்ளலார் போன்ற ஐயாலாம் வாழும் போதே இறைவனாகவே வாழ்ந்தார். தனக்குள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து அந்த இறைவனுடனே இரண்டர கலந்தார். சிவபெருமானின் கருணையை வந்துட்டு அவரிடம்தான் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். உண்மையான அன்பு செலுத்துகின்ற, பக்தி செலுத்துகின்ற அடியார்களுக்கு இறைவன் என்ன செய்வார் அப்படிங்கிறத நிகழ்காலத்தில் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வள்ளலார் ஐயா போல இருக்கிறவங்களை பார்த்தா நம்மளால தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். அப்போ உண்மையான பக்தி செலுத்துவது மட்டுமே நமது கடமையாக இருக்க வேண்டுமே தவிர பிறருக்கு போய் என்னோட பக்தியை வந்து உறுதி செய்வது அல்லது நான் செலுத்துகின்ற பக்தி உண்மையானதுன்னு யாருக்கும் நிரூபிக்கணும் அப்படின்னு கூட முயற்சி செய்யாதீங்க. அது நமக்கு தேவையில்லாத ஒன்று. இறைவன் மீது அன்பு செலுத்த தெரிந்த ஒருவனுக்கு அதை பிறருக்கு எடுத்து சொல்ல தெரியாது. அன்பை எப்படின்னுங்க சொல்லுவீங்க? உதாரணத்துக்கு சொல்லுங்க, அம்மா குழந்தை மேலே அன்பு வச்சிருக்காங்க, அது எவ்வளவு பெருசு அப்படின்னு சொல்ல சொல்லுங்க அம்மாவை, சொல்ல முடியாது. மாடு வந்து கன்று ஈன்று இருக்கிறது, அந்த கன்று ஈன்றதுமே வந்து ஒரு பாசத்தில் வந்துட்டு அப்படியே ஸ்பரிசத்தை அப்படியே நாக்கால வந்து நக்கி கொடுக்கும். அதோட பாசத்தை அளவிட்டு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அது போலதான் அந்த பிணைப்பு அப்படிங்கிறது இறைவனுக்கும் நமக்கும் இருக்கின்ற பிணைப்பு அப்படிங்கிறத யாராலும் சொல்ல முடியாது. நான் எங்கள் அப்பா மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கேன், எங்கள் அம்மா மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கேன்னு சொல்ல முடியுமா? குழந்தைங்களை கேட்டால் கையை அகட்டி வச்சு சொல்லணும், நான் இவ்வளோ பாசம் வச்சிருக்கேன். அதுக்கு தெரியாது. அதையும் தாண்டிய பாசம் அப்படிங்கிறது அந்த மாதிரி தான். அப்போ இறைவன் மீது செலுத்துகின்ற பக்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது நமக்கு மட்டுமானதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் தெரிந்து கொண்டால் போதும் அடியார்களே. ஓம் நம சிவாய.